அனைவருக்கும் வணக்கம். Karuppan Kottai கணேஷ் பேசுகிறேன். நம்ம போன பதிவில் விற்பனை பதிவாக போட்டிருந்தோம். நம்மளால் கொஞ்சம் வளர்க்க முடியாத மாடெல்லாம் கொடுக்குறதுக்கு அது எல்லாருமே வாங்கிட்டாங்க. ஆர்வமாக நிறையா பேர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஒரே நாளில் ஒரு ரெண்டாயிரம் வியூஸ் கிட்ட போயிடுச்சு. எப்பயுமே நம்ம வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அதெல்லாம் சொல்கிறதில்ல. நம்ம வீடியோ சேனலில் பார்க்குறவங்க விரும்பி பார்த்தா போதும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால் அதில் ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டீஸ்ன்னு எதுவும் எடுக்கிறதில்ல. அது பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து ஒரே நாளில் ரெண்டாயிரம் வியூஸ் போச்சு. அப்போ எவ்வளோ கால்ஸ் வந்துரும் பாருங்க. நிறைய கால்ஸ் வந்துச்சு, நிறையா பேர் பேசியிருந்தாங்க. அதுலேயுமே செலக்டிவாக தான் நம்ம கொடுத்தோம். அந்த முதல் பஸ்ஸு வந்து மேலூரில் ஒரு ஐயா ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க. அவங்கள்ட்ட நிற்கிற மாடெல்லாம் உதையுது அப்படின்னு நம்ம இறக்கி கொடுத்து கறந்து கொடுத்துட்டு வந்தோம். ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரெண்டாவது நம்ம கோயிலுக்கு போயிடுச்சு ஒரு மொட்டை பஸ்ஸு, கொஞ்சம் சின்ன குட்டை கொம்பு, நல்லா குணமாக கோயில் பூஜை காரியங்களுக்குன்னு ஒரு சாமி ஒருத்தவங்க கேட்டாங்க, எடப்பாடியில் முருகன் கோயிலுக்கு. இன்னும் ரொம்ப சந்தோஷமாக அமுச்சு வச்சாச்சு. அது போக நம்ம இந்த கிளிக்கொம்புவோட பையன் பீம் வந்து புக் ஆகிட்டாப்புல. கண்டு மட்டும் கேட்டாங்க, அடுத்த மாதம் தான் அனுப்ப முடியும், பால் குடிச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. வளர்ப்புக்கு கன்று வந்து விருப்பமாக கேட்குறவங்க ரொம்ப கம்மி. அதுவும் குட்டை கன்று, நான் குட்டை மாடை தான் வளர்க்குறேன்றதுனால அண்ணன் ஒருத்தருக்கு சேலத்தில் அட்வான்ஸ் பண்ணியிருக்காரு. அது போக நம்மகிட்ட அந்த செவலை மர பசு காளை, தஞ்சாவூர் குட்டை காளை வந்து பூமாரி அண்ணன் வந்து வாங்கிட்டாங்க. அது மாதிரி எல்லாமே நம்மகிட்ட இப்போ கொஞ்சம் பராமரிப்புக்கு எளிதாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நம்மகிட்ட இருக்கிறது வந்து நம்ம வந்து போன வருஷம் ஆடி வெள்ளியில் கண்டு போட்ட மாடு ரத்தனாச்சி, அது பின்னாடி காராங்க காளைக்கன்று, அது அதுக்கு அடுத்து ஒரு பதினஞ்சு நாளில் பிறந்துச்சு. அது அது போக வீரமணி வீரமணி சோகமாயிட்டான், யாரும் ஆள் இல்லைன்னு. இன்னும் இலை தண்ணி ஒரு நாள் சரியாக எடுக்கலை. இந்த மாதிரி இருக்குது. நம்ம இதுக்கப்புறம் வந்து விற்பனை பதிவுகள் மட்டும் பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு தெ தெரிஞ்சவங்ககிட்ட இருக்கிற பசுவை வந்து முதல் வந்து நம்ம இதை கோசாலை மாதிரி அமைக்கலாம், ஒரு ஐம்பது மாடு வரைக்கும் உருவாக்கலாம்னு நினச்சோம். ஆனால் அதுக்குரிய கட்டமைப்பு இங்கே மேய்ச்சல் நிலம் பராமரிப்பு இங்கே மதுரையிலேருந்து முப்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. இங்கே வந்து உணவு பொருளை கொண்டு வந்து சேர்க்கறது வைக்கிறதெல்லாம் ப்ராப்ளமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு இந்த மாடுகள் வந்து எல்லா இடத்துலையும் வந்து நிற்கணும். அதுதான் இப்போ நம்ம ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸை ஷார்ட்டாக நான் சொல்கிறேன். இந்த மாடுகளை வந்து நம்ம ஒரு பெரிய காங்கேயம் மாடு, ஒரு பெரிய மாடுகள் வாங்கி அந்த மாடை வந்து மெயின்டைன் பண்ணி அதுக்கு உரிய ஒரு முந்நூறு கிலோ வெயிட் இருக்கிற மாடுக்கு நம்ம இன்புட்டு கொடுத்து அதில் ரெண்டு லிட்ரு ஒரு லிட்ரு கறக்கிறதுக்கு இது நம்ம சிவகங்கை சக்கரைக்குட்டா லைனு. நம்ம புங்கனூர் பட்டு பசு மாதிரி விலை அதிகம் கொடுத்து எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் கொடுத்து வாங்க தேவையில்லை. ஐம்பதாயிரத்துக்கு மேலே புங்கனூர் ப பசு வந்து தொண்ணூறாயிரம் வரும். நம்ம சிவகங்கை சக்கரை குட்டை அதிகபட்சம் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது ரூபாக்குள்ளே மட்டும்தான் விலை இருக்குது. மதுரைக்கு அருகில் இருக்கிறவங்க, சிவகங்கை புதுக்கோட்டையை சுற்றி இருக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் விலை கம்மியாகும். கொஞ்சம் தள்ளி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கூட வரும், அவ்வளோதான். இதோட பராமரிப்புன்றது ஒரு நாளைக்கு இன்புட்டாக தண்ணியும் தவிடு வைக்கோலை எல்லாம் கலந்து நீங்கள் ஒரு பதினஞ்சு கிலோ இன்புட்டு கொடுத்தா போதும். இது வந்து தே அவ்வளோதான் சாப்பிடுது. இந்த பார்த்தீங்கன்னா புல்லை போட்டு வச்சுருக்கு பாருங்கள், அவ்வளோதான் சாப்பிடாது. காலையில் வந்து ஒன்றரை கிலோ தவிடு போட்டு தண்ணி வச்சுட்டு ஒரு ஒரு ரெண்டு கிலோ சைலேஜ் வச்சா வச்சதுக்கப்புறம் அந்த புல்லை வந்து சாப்பிட மாட்டேங்குது. இந்த கோயை பஸ் அறுக்கவே இல்லை. அப்புறம் சாயங்காலம் தண்ணியும் கொஞ்சம் ஒரு புல் சாப்பிடுது, அவ்வளோதான் வைக்கல். இப்போ எளிய பராமரிப்பில் ஒன்றரை ஒன்று ஆவரேஜாக ஒரு லிட்டர் ஆறு மாதம் கணக்கு பண்ணிக்கிங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு லிட்டர் பால் கிடைக்கும். ஒரு கன்றை வளர்க்கெடுக்கலாம். இதுதான் அதோட இது. இருபத்தி அஞ்சாயிரம்லேருந்து முப்பதாயிரரூவா விலை. மாடு வந்து ஆவரேஜாக ஆறு லிட்ரு ஆறு மாதத்துக்கு ஒரு லிட்ரு கறவை கறக்கும். கன்று வந்து பேலன்ஸு குடிச்சிட்டு ஒரு கன்றாக வந்துடும். அப்போ கன்று மாடும் நீங்கள் செனை பிடிக்கலைனாலும் அதே ரேட்டுக்கு விற்றுடலாம். நீ உங்களோட சாண பொருட்களை வந்து இந்த கழிவு பொருட்களை வந்து நம்ம வீட்டு தோட்டமாக நம்ம விவசாய பயன்பாடுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இது வந்து ஒரு தற்சார்பு மாதிரி உங்களுக்கு பால் பாக்கெட் இல்லாமல் காம்பேக்டாக ஒரு மாடை வந்து நம்ம வீட்டில் வச்சுட்டு வீட்டில் ஒரு ஐஸ்வர்யமாக இருக்கும். அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் கிடைக்கும். அப்போ வந்து நம்ம மாடு வளர்க்குறவங்க, ஆல்ரெடி வச்சுருக்கிறவங்க இந்த மாடை வந்து கண்டிப்பான முறையில் உங்கள் ஆரோக்கியத்துக்கு வந்து பயன்படுத்துங்க. இந்த மாட்டோட பால் வந்து மருந்து பால் மாதிரி உங்களுக்கு வந்து இதில் வந்து மோர் எடுத்து குடிச்சிங்கன்னா மோர்லேருந்து வர்ற புரோட்டீன் வந்து அந்த உங்களோட செல்ஸ் ஆரோக்கியமான ஒரு வளைவை வந்து உண்டாகும். செல்ஸை வந்து ஒரு பாதுகாப்பு வளைய மாதிரி இந்த புரோட்டீன், இதில் இருக்கிற புரோட்டீன் வந்தால் அந்த அளவுக்கு சத்து வாய்ந்த புரோட்டீனாக இருக்கிறப்ப இதை மருந்து பால் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். வெச்சூர் மாடு வந்து இப்போ கேன்சரே குணப்படுத்துதுன்னு சொல்லி சில பேர் வாங்குறாங்க. இது நம்ம லைனில் சக்கரை குட்டையே போதும். சக்கரை கொட்டைக்கு நம்ம வந்து கொஞ்சம் இயற்கை வழி உணவுகளை கொடுத்து நம்ம ஏ டூ மில்க் எடுத்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டாலே வந்து நிறைய நோய் வந்து குறைக்கலாம், நோய் எதிர்ப்பு சக்தி வந்து பெறலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து நெருக்கமாக எல்லா இடத்தையும் வளர்க்கணும். அதோட பொருள் வந்து மண்ணில் படணும். அந்த மண் வந்து வளமாகணும். அந்த மண் வளமாகிறத வச்சு தான் நம்ம அடுத்த ரீசைக்கிள்கே வர முடியும். அந்த ஜக்க ஜல்லிக்கட்டு மாடு வளர்க்குறேன்னு ஆர்வமாக வளர்க்குறவங்க தயவு செஞ்சு இதை வாங்கி வளர்க்கலாம். ஜல்லிக்கட்டு மாடை நீங்கள் வந்து ஆர்வமாக ஆர்வமாக வாங்கி அவர் கயிறை அவுத்துட்டார் போல்.
அவன் கழட்டிட்டு வந்துட்டான்.
ஆர்வமாக வாங்கி அதை வந்து நீங்கள் புரத சத்து மிக்க இறைச்சி அதை மாற்றி அதை வந்து நான் செல்லப்பிள்ளை மாதிரி வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு தடவை ரெண்டு தடவை நீங்கள் ஜல்லிக்கட்டில் விட்டுட்டு அது ஏதாவது தோக்குதுன்னா அதை வந்து அப்படியே அதை கறிக்கு போயிடுது. அப்போ வந்து மாடுன்றது இப்போ உணவுப் பொருளை நோக்கி போகிற மாதிரியா ஒரு இதாக வந்து போய்கிட்டு இருக்கு. செம்மறி ஆடெல்லாம் வந்து விற்பனையை குறைஞ்சி இப்போ வந்து மாடுகள் உணவுப் பொருளாயிருச்சு. செம்மறி ஆடுகளோட விற்பனை குறையிறதா அதோட வளர்ப்பாளர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா இருபது செம்மறி ஆடு வாங்குறதுக்கு ஒரு ரெண்டு மாடை ஒரு மாடை வாங்கிட்டு அவங்க வந்து ஈஸியாக அவங்க இறைச்சி தேவையை நிறைவேற்றிக்கிறான்றாங்க. அதனால் மா இறைச்சி வந்து மாடு கறி சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. நீங்கள் மாடை வந்து இறைச்சி பொருளாக வந்து ஆக்காதீங்க. அது ஒரு புனித பொருளாக நம்ம ஆரோக்கியம் சார்ந்த ஒரு உயிரினமாக நம்ம வந்து வச்சுக்கணும். வேறு எல்லாம் இறைச்சிக்குன்னு நிறைய இருக்குது.
சண்டை.
டேய் சண்டை போடுறாங்க. டேய் வீரமணி, டேய்
ஆ சரி.
டேய் ஏன் சண்டை போட்டுருக்க? வீரமணி கொஞ்சம் கோபமாவோ ஒரு வெறுமையாக இருக்கான். அவனுக்கு இப்போ அவங்க கூட இருந்தவங்களாம் நிறையா பேர் இல்லாததுனால ஆள் வந்து கொஞ்சம் டல்லாயிட்டான். கொஞ்சம் நம்மளே பாயுமா, கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இது மாதிரி நம்ம வந்து குட்டை மாடு சர்க்கரை குட்டை வளர்ப்பை வந்து எல்லோரும் தேர்ந்தெடுங்க. ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் வந்து இதை வந்து வளர்ப்புக்கு ஒரு பத்துக்கு பத்து இடம் ரெடி பண்ணி நம்மகிட்ட கிடைக்கிற வந்து பொருள்களை வச்சு அதை வளர்த்து சத்தான உணவு பால் வந்து நம்ம இருந்து எடுக்கணும். நம்ம இந்த சேனல் வந்து ஆரம்பித்து ஒரு வருஷத்துக்குள்ளார வந்து நிறையா பேர் பழக்கமாயிருப்பாங்க ஆயிருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் வந்து நம்மகிட்ட பழக்கமாயிருக்காங்க. நிறையா பேர் மாடு வாங்கியிருக்காங்க. மாடு விற்கிறவங்கள நம்ம வந்து அறிமுகப்படுத்தி வச்சு மாடுகளும் வாங்கியிருக்காங்க. அதில் முக்கியமாக வந்து தாயுமானவன் சொல்லி இப்போ நெய்வேலியில் அண்ணன் ஒருத்தர் இருக்கார். அவர் ஆல்ரெடி வந்து தற்சார்பு வாழ்க்கை அதில் வந்து ரொம்ப ஆர்வமாக அவர் வீட்டுக்கு பின்னாடியே ஒரு தோட்டம், சின்ன இடத்துல ஒரு பத்து சென்ட்டுக்குள்ளே உங்களுக்கு ஒரு வனம் மாதிரி உருவாக்கியிருக்காரு. அதுலேயே வந்து சின்ன குளம் மாதிரி உருவாக்கி மீன், அவருக்கு தேவையான நாட்டுக்கோழி, வான்கோழி, கின்னி கோழி, வாத்துகள் எல்லாமே இறைச்சிக்காண்டி வளர்க்குறாரு. இப்போ சக்கரை குட்டை வகையிலே ஒரு செந்தார பசு குட்டை வகையிலே அதை வாங்கி அதை வளர்த்து அதில் பால் பொருட்களை அதை எடுத்து பன்னீர் எடுத்து ஒரு தற்சார்பு வாழ்க்கை. அவர் வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையுமே வந்து வீட்டுக்கு பின்னாடி இருந்து எடுத்துக்கிறாரு. நம்மளோட தமிழனோட கலாச்சாரமே வந்து இதுதான், தற்சார்பு கலாச்சாரம். நம்மளுக்கு தேவையானதை நம்மளே விளைய வச்சுக்கிடுவோம். அதுதான் நம்மளோட தமிழர் வந்து கலாச்சாரம். நம்ம யாரையுமே சார்ந்து இருக்காமல், ஒரு அரசாங்கத்தை சார்ந்து இருக்காமல், நம்ம வந்து ஒரு சூரிய சக்தி மின்சாரமோ ஒரு பயோ கேஸோ இந்த மாதிரி வந்து விவசாய பொருட்கள், உணவுப் பொருட்களை வந்து நம்மளே வந்து நம்மளே உருவாக்கி நம்ம ஆரோக்கியத்தை வந்து காப்பாற்றிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் எதிர்காலத்தில் இதை விட்டால் வேறு வழி இல்லைன்ற ஒரு சூழ்நிலை வரும். ஏன்னா எங்கே எல்லா இடத்துலையும் கேன்சர் பேஷண்ட்டு தான். இப்போ யாருக்கு எப்போ வரும்ன்றதே வந்து சொல்ல முடியாது. எல்லா இடத்துலையுமே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாத சந்ததியினர் உருவாகியிருக்காங்க. வெளியில் வாங்கி எதையுமே சாப்பிடக்கூடாது, நம்ம வந்து நம்ம கண்ணு முன்னாடி விளைஞ்சதை மட்டும்தான் சாப்பிட முடியுன்ற நிலை வந்துடும். அதில் வந்து அதை கொஞ்சம் முன்னேற்பாடாக நிறையா பேர் வந்து இப்போ மாடி தோட்டம் கொஞ்சம் நான் யார் நல்லா விளைய வைக்கிறாங்க அப்படின்றத பார்த்து நிறையா வந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு மாடு வாங்கி உர பயன்பாடுக்கு வந்து சாணத்தையும் உணவு பயன்பாடுக்கு வந்து உங்களுக்கு கன்று இது பாலையும் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு தற்சார்பு நிலையோடு இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து ஒன் இயர் ஆனதுனால நம்ம என்ன பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோன்றதை வந்து வீடியோவை அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் வந்து நீங்கள் பாருங்கள். தேவைப்படுறவங்க அந்த நம்மளோட பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு கால் பண்ணலாம். ஏன்னா நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோன்றது ஒன் இயராக நம்ம வந்து எதுவும் சொல்லலை. நிறைய பேர் இந்த பண்ணை எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காங்க. பண்ணை வந்து பார்த்திங்கன்னா திருப்புவனம் டு நரிக்குடி ரோடு, மதுரையிலேருந்து சிவகங்கை போகிற வழியில் திருப்புவனம், மானாமதுரை சிவகங்கை பக்கம் வந்து திருப்புவனத்துலேருந்து நரிக்குடி ரோடில் புல்வாக்கரை முக்குளம் கிராமத்துக்கு நடுவில் இருக்குது. நம்ம மதுரையிலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டரில் இருக்குது. நம்ம இங்கே கம்பெனி இருக்கிறதுனால கொஞ்சம் இடம் இருக்கிறதுனால மாடு மாடுகள் வளர்த்துக்கிட்டு இருந்தோம். இனிமேட்டு இதில் வந்து நல்ல சக்கரை குட்டை வந்து விற்பனை பதிவாக நம்ம பூமாரி அண்ணன் பூமிநாதன்ட்ட கேட்டு அவங்களும் வந்து விற்பனையில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட இருந்து நம்மளும் வாங்கி நல்ல முறையில் இருக்கிற பசுவை வந்து விற்பனை பதிவு பண்ணலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம். தொடர்ந்து நம்ம வந்து வீடியோ பதிவு பாருங்கள்.
நல்ல ஒரு பசு மாடு தேவை உள்ளவங்கள தேவையை நிறைவேற்றுற மாதிரி எல்லா வீட்லேயும் வந்து இந்த மாடுகளை வந்து கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு நோக்கத்தில் நம்ம தொடர்ந்து விற்பனை பதிவும் வளர்ப்பு முறையும் வந்து பதிவிட்டுக்கிட்டே வருவோம். இதோட முக்கிய வளர்ப்பு முறையை நான் சும்மா காம்பேக்டாக சொல்லிட்டேன், அவ்வளோதான். நம்ம பதினஞ்சு கிலோ உணவுப் பொருள் அதுக்குள்ளார போனோம். ஒன்றரை லிட்டரு பால் நம்ம எடுக்கலாம். ஆவரேஜாக ஆறு மாதத்துக்கு ஒரு லிட்டர் பால் எடுக்கலாம், ஒரு கன்று எடுக்கலாம். நஷ்டம் இல்லாமல் மாடு வாங்குறவங்க பசுவையும் கன்றையும் திருப்பி கொடுத்தாலே நம்ம வந்து எடுத்துக்கலாம். என்ன விலைக்கு வாங்குறாங்களோ அதை கன்றோடு திருப்பி கொடுத்தாங்கன்னா, செனை பிடிக்கலைன்னா வாங்கி நம்ம வந்து சினைப்படுத்தி திருப்பி ரன்னிங் கொண்டு வரலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கும். நம்ம ஐம்பது மாடு வாங்கி வளர்க்குறதுக்கு ஒரு ஐம்பது பேர்த்துக்கு பசு வாங்கி கொடுத்து அவங்க அதை நல்ல முறையில் பராமரிச்சாங்கன்னா அது நல்லா இருக்கும்னு சொல்லி தான் நம்ம வந்து நிறைய பசுக்கள் பராமரிப்பை குறைச்சி எல்லாத்துக்கும் வாங்கி கொடுக்குற முயற்சியில் ஈடுபடுறோம். வாங்கி கொடுக்குறது நம்ம வியாபாரம் இல்லை, அது ஒரு சேவையாக நினச்சி தான் ஈடுபடலான்ற ஐடியாவில் இருக்கும். பசு தேவைப்படுறவங்க தொடர்ந்து நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணுங்க, வாங்கி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.